படிக்காதவன் படத்துல குட்டி ரஜினியா நடிச்ச ஒரு நடிகர் இப்போ திடீர்னு மரணமாயிருக்காங்க. இந்த செய்தி திரை உலகத்தையே ஆட்டி வச்சிருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். தமிழ் குழந்தை நட்சத்திரமா இன்ட்ரடியூஸ் ஆனவங்க தான் surya kiran அவர்கள். சூப்பராவே ரஜினி மாதிரி அந்த ஒரு படத்துல ரஜினி பண்ற எல்லா கேரக்டருமே ஆப்ட் ஆகுற மாதிரி நடிச்சிருந்திருப்பாரு. இவரு மௌன கீதங்கள், படிக்காதவன் இப்படின்னு ஏராளமான தமிழ் படங்கள்ல நடிச்சது மட்டும் இல்லாம தெலுங்கு, கன்னடம், மலையாளம் போன்ற தென்னிந்திய மொழிகள்லயும் கிட்டத்தட்ட இருநூறு படத்துக்கு மேல நடிச்சிருந்திருக்காரு. இன்னொரு விஷயம் சொல்ல போனா இவர் வேற யாரும் கிடையாது, பாண்டியன் ஸ்டோர்ல அக்கா கேரக்டர்ல நடிச்ச நம்ம சுஜி இருக்காங்கள, அவங்களோட அண்ணன் தான் இவங்க. அது மட்டும் இல்லாம சமுத்திரத்துல தங்கச்சியா நடிச்சாங்கல்ல காவேரி, அவங்களோட ஹஸ்பண்டும் தான். ஆனா ஒரு சில கருத்து வேறுபாடுகளால இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சுட்டாங்க. இப்ப இவரு ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருந்தாரு உடல்நல குறைவால, நேற்றுக்கு இறந்துட்டாரு. மாஸ்டர் சுரேஷ் அப்படிங்கிற பெயரை தான் சின்ன வயசுல இவர் நடிச்சிட்டு வந்ததுனால அதுக்கப்புறம் surya kiran அப்படின்னு சொல்லிட்டு நேம மாத்திக்கிட்டாராமா. தெலுங்குல சத்தியம், தானா பிப்டி ஒன்னு, பிரம்மாஸ்திரம், ராஜுபாய், அத்தியாயம் ஆறு இந்த மாதிரி படத்தை எல்லாம் இயக்கியிருக்காரு. Because இவர் நடிக்கிறதை விட டைரக்டர் ஆகணும் அப்படிங்கறதா மிகப்பெரிய ஆசையா இருந்ததுனால அதை பத்தி நிறைய கத்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதெல்லாம் டைரக்ட் பண்ணியிருந்திருக்காரு. ஒரு சில படங்கள் ஹிட்டா இருந்தாலும் ஒரு சில படங்கள் செம்ம பிளாப் ஆயிருந்திருக்கு. எல்லாத்தையும் தாண்டி தான் வந்திருக்காரு. இப்போ ரீசெண்டா வரலட்சுமி சரத்குமார் நடிச்சு முடிச்சிருக்க அரசிங்கிற படத்தை இவர் தான் இயக்கியிருக்காரா. இந்த படத்தோட ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்ப இந்த படம் திரைக்கு வர உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இந்த இடைப்பட்ட சுச்சுவேஷன்ல உடல்நிலை குறைவால இவர் அவதிப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. அப்பதான் நேத்துக்கு இறந்துட்டாரு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா சமீப காலமாவே இவரோட உடல்நிலை ரொம்பவே பாதிக்கப்பட்டுட்டு தான் இருந்துச்சா. முக்கியமா எதனாலன்னு பார்த்தா மஞ்சள் காமாலைக்காகயா. சோ மஞ்சள் காமாலைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்திருக்காரு ஜெய் மருத்துவமனையில. ஆனாலுமே இவருக்கு மஞ்சள் காமாலை அதிகமாயிருந்திருக்கு, முத்தியும் போயிருந்திருக்கு. இதனால சரி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேத்து அழைச்சிட்டு வந்திருக்காங்க. கரெக்டா காலையில பதினோரு மணி போல இறந்துட்டாரா. இன்னும் சொல்ல போனா இவருக்கு நாற்பத்தெட்டு வயசு தாங்குதா. சின்ன வயசுல இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் ஆதங்கத்தை கொட்டிட்டு இருக்காங்க. குழந்தை நட்சத்திரமா இன்னைக்கு ரெண்டு மத்திய அரசு விருது வாங்கினது மட்டும் இல்லாம இயக்குனரா ரெண்டு மாநில விருதுகளும் வாங்கியிருந்திருக்காரா. இவரோட மறைவு ஒட்டுமொத்த திரை உலகத்தையுமே இன்னைக்கு பேரதிர்ச்சியில ஆழ்த்திருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இவரோட இறுதி சடங்குகள் வந்து இன்னைக்கு நடக்க போறதா தெரிவிச்சிருந்திருக்காங்க. சோ இவருக்கு நம்மளால முடிஞ்ச இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். நம்ம சேனல் மூலியமாவும் இவருக்காக இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். உங்களோட இரங்கலை மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.